ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, அதனுடைய ஸ்லோ ஸ்லோகம் ஸ்லோ சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகத்தை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். இயற்கையிலிருந்து தோன்றிய மூன்று குணங்கள், அவற்றின் தன்மை, அவை எவ்வாறு பிறவிக்கு காரணமாகின்றன, அவற்றின் பிடியிலிருந்து விடுபட்டு மேலான நிலையை எப்படி அடைவது என்பதை இங்கே ஸ்ரீ பகவான் கிருஷ்ண பெருமான் மிகவும் அருமையாக விவரிக்கிறார். சத்வம், ரஜஸ், தமஸ் என்பவை மூன்று குணங்கள் நாம் அறிந்தவை. இவை குணங்கள் என்றாலும் இவை ஒவ்வொன்றும் ஒரு நிலையை குறிக்கின்றன. ரஜஸ் என்பது இயங்கு நிலை, அதாவது செயல்படு நிலை, இதை குறிக்கிறது. தமஸ் என்பது இயக்கமற்ற, அதாவது மந்த நிலையை குறிக்கிறது. சத்வம் என்பது ரஜஸ் தமஸ் இவை இரண்டின் சமச்சீர் நிலை. இந்த மூன்று குணங்களும் சமநிலையிலிருந்து விலகும்போது படைப்பு தொடங்குகிறது. மூன்றும் சமநிலையை அடையும் போது படைப்பு ஒடுங்குகிறது, ஷ்ரிங்க் ஷ்ரிங்க் ஆகிறது. மனித வாழ்க்கை இந்த மூன்றின் சேர்க்கையாக உள்ளது, காம்பினேஷன் ஆஃப் ஆல். தனி மனித நிலையிலும் பிரபஞ்ச நிலையிலும் இந்த மூன்று குணங்களின் செயல்பாடு பற்றி இங்கே ஸ்ரீ பகவான் கூறுகிறார். மூன்று குணங்களை கடந்த நிலையும் இங்கே விவரிக்கப்படுகிறது. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஏக நிமிஷம். சதுர்தோ க்ஷம்யதாம். அத சதுர்தசோத்தியாயः குணத்ரய விபாக யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச. பரம் பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யத் ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாஹ. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ஞான முத்தமம், ஞானம் பிளஸ் உத்தமம். அடுத்தது சித்தி மித்தோ, சித்திம் பிளஸ் இதஹ. அன்வேகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எத்து எதை, யஜ்ஞாத்வா எத்து பிளஸ் ஞாத்வா, ஞாத்வா அறிந்து கொண்டு, சர்வே எல்லா, முனையக முனிவர்களும், இதக இதிலிருந்து, பராம் மேலான, சித்திம் நிலையை, கதா அடைந்தார்களோ, ஒரு கன்ஜங்ஷன் அந்த, ஞானானாம் ஞானங்களுள், உத்தமம் மிகச் சிறந்ததும், பரம் மேலானதுமான, ஞானம் ஞானத்தை, பூயக மீண்டும், ஒரு கன்ஜங்ஷன் நான் உனக்கு, பிரவக்ஷ்யாமி சொல்கிறேன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எதை அறிந்து கொண்டு எல்லா முனிவர்களும் இதிலிருந்து மேலான நிலையை அடைந்தார்களோ அந்த ஞானங்களுள் மிகச்சிறந்ததும் மேலானதுமான ஞானத்தை மீண்டும் நான் உனக்கு சொல்கிறேன். ஏக நிமிஷம் ததாத்து சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.